ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து சாப்பாடு வீடியோ இன்றைக்கி வருது. பார்க்கா அம்மாவுக்கு அவள் குட்டி இறந்ததுலேருந்தே அப்படியே கத்திட்டு சுற்றுறா ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டில் போய் போய் கத்துறா. அது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. சாய்மா ஒரு குட்டி போட்டா, அது இறந்துருச்சு, ஒரு மாதத்துலேயே போட்டா. அந்த அம்மா அந்த அந்த வீட்டில் இருப்பாங்க, மஞ்சள் வீட்டில். இவங்கெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் செட்டே சேர்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் சாப்பாடு போடுறத பாருங்கள், ஒரு மாதிரி அசன் பாருங்கள், பர்க்கம்மா பாருங்கள், மேலே ஏறா. இங்கே பாருங்கள், அப்பு பாருங்கள், இந்த பாருங்கள், சாப்பிட்டுட்டாங்க எல்லாம். நியாஸ் போகிறாரு சாப்பிட்டுட்டு பாருங்க, அவர் கத்துறாரு பாருங்க. புஜ்ஜி பாபு பாருங்க, புஜ்ஜி புஜ்ஜு. ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? புஜ்ஜி இது கழுத்து கொஞ்சம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ இல்லை, அடுத்த வீடியோவில். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இது நம்ம வீட்டு புது வரவு. இந்த பாருங்க, ராணம் போ போட்ட குட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மீன் அவிச்சு போட்டேன், இன்றைக்கி தின்னுட்ருக்காங்க. கேரட்டும் மீனும் போட்டிருக்கேன். அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த அம்மா சாப்பிட்றேங்கிறாங்க. பாருங்க, அக்குப்பா அதே தான், அங்கேயே தான் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பெரிய வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக மனசே சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். பாத்திமா காணாமல் போனதுலேருந்தே வீடியோ எடுக்கிறதுக்கே யோசனையை யோசிச்சு யோசிச்சு எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.